போகலாமா? ஓகே. கோவை மாநகரில் இந்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, இன்னும் ஒரு நாள் இருக்குது நமக்கு. இந்த வருடத்தில் நடந்த குற்ற சம்பவங்கள், சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள், இதை காவல்துறை எப்படி கையாண்டிருக்கிறது என்பது பற்றிய ஆய்வு இன்று நடைபெற்றது. இந்த ஆய்வின் போது கடந்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருடத்துடன் ஒப்பிடுகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவது வருடம் எப்படி குற்றங்கள் இருந்திருக்கின்றன என்பதை ஆய்வு செய்து பார்த்ததில் கடந்த வருடத்தை ஒப்பிடுகையில் இந்த வருடம் மர்டர் ஃபார் கெயின், அதாவது ஆதாய கொலை வழக்கு எதுவும் இல்லை. போன வருஷத்தில் ரெண்டு இருந்தது, இந்த வருஷத்தில் ஆதாய கொலை வழக்குகள் எதுவுமே இல்லை. அதே போல் இந்த கூட்டுக்கொள்ளை கூட்டுக்கொள்ளை போன வருடத்தில் வந்து பதினொன்று இருந்தது. இந்த வருடத்தில் மூணே மூணு வழக்குகள், அந்த மூணும் முழுமையாக கண்டுபிடிக்கப்பட்டு குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அதே போல் ராபரி ராபரி வழிப்பறி, அது பார்த்தோம் அப்படின்னா போன வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நூற்றி எண்பத்தேழு வழக்குகள் பதிவாகி உள்ளன. இந்த வருடம் வந்து ஐம்பத்தெட்டு சதவீதம் குறைந்து எழுபத்தெட்டு வழக்குகள் பதிவாகி உள்ளன. அதே போல் மற்ற வழக்குகளும் குறைந்துள்ளன. சட்டம் ஒழுங்கு தொடர்பான பிரச்சனைகளை பார்க்கும்போது இந்த வருடம் எல்லா சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளையும் காவல்துறை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து நுண்ணறிவு பிரிவினுடைய முன்னறிவிப்பினை முறையாக ஆய்வு செய்து தடுப்பு நடவடிக்கைகள் எடுத்ததன் பயனாக பெரிய அளவில் எதுவும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் இல்லை. சட்டம் ஒழுங்கு தொடர்பான வழக்குகளை பொறுத்தவரைக்கும் கொலை வழக்குகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் முப்பத்தைந்து வழக்குகள் பதிவாகின்றன. இந்த வருடம் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டு வழக்குகளை பதிவாகியுள்ளன. இதில் வந்து முப்பத்தேழு சதவீதம் கொலை வழக்குகள் குறைந்திருக்கின்றன. அதே போல் அட்டம் டு மர்டர், கொலை முயற்சி வழக்குகள், இது கடந்த வருடம் ஐம்பத்தி எட்டு வழக்குகள் பதிவாகியிருந்தன. இந்த வருடம் வந்து நாற்பத்தைந்து சதவீதம் குறைந்து முப்பத்தி ரெண்டு வழக்குகளே பதிவாகியுள்ளன. அதே போல் ரயட்டிங் ரயட்டிங் அப்படிங்கிற கலகம், கலக வழக்குகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நாற்பத்தேழு வழக்குகள் பதிவாகியிருக்கின்றது. இந்த வருடம் எழுபத்தி ரெண்டு சதவீதம் குறைந்து பதிமூன்று வழக்குகளே பதிவாகியிருக்கின்றன. அதே போல் ஹர்ட் கேசஸ், அதாவது காய வழக்குகள், அதில் கடந்த வருடம் ஐநூற்றி பதினைந்து வழக்குகள் பதிவாகியிருந்தன. இந்த வருடம் முப்பத்தேழு சதவீதம் குறைந்து முந்நூற்றி இருபத்தி நான்கு வழக்குகளை பதிவாகியுள்ளன. இந்த குற்ற வழக்குகளும் சட்டம் ஒழுங்கு தொடர்பான வழக்குகளையும் பார்க்கும்போது கடந்த வருடத்தை விட இந்த வருடம் தடுப்பு நடவடிக்கைகள் மிகச்சிறப்பாக காவல்துறையினர் மாநகர காவல்துறையில் எடுத்திருப்பது தெரிய வருகின்றது. இதில் முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா கண்காணிப்பு கேமராக்கள், நிறைய கண்காணிப்பு கேமராக்கள் நம்ம போட்டிருக்கிறோம். அதிநவீன தொழில்நுட்பத்தை உள்ளடக்கிய கண்காணிப்பு கேமராக்கள். அதே போல் நம் கோவை நம் பாதுகாப்பு அப்படிங்கிற ஒரு டேக்லைனோட தெரு தெருவாக சாலை தோறும் அங்குள்ள வணிக நிறுவனங்கள் மக்களை அணுகி ஒரு சமுதாயமே பங்கெடுக்கக்கூடிய வகையில் கம்யூனிட்டி பேஸ்டு சிசிடிவி கேமராஸ் எல்லாம் இப்போ தொடர்ந்து போட்டுட்ருக்குறோம். அது அதே போல் ஹாட்ஸ்பாட் அனாலிசிஸ் அப்படின்னு சொல்லி நமக்கு கடந்த பத்து வருடங்களில் குற்ற வழக்குகளும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையான தொடர்பான வழக்குகளும் பதிவான இடங்களை ஆய்வு செய்து அந்த இடங்களில் எந்த நேரத்தில், குறிப்பாக மாலை நேரங்களில் ஐந்து மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் ரோந்து பணியை அதிகப்படுத்தியும், அதே போல் ரோந்து காவலர்களை அதிகப்படுத்தியும், அதிகாரிகள் அந்தந்த ஸ்டேஷன் ஹவுஸ் காவல் நிலைய அதிகாரிகள், அசிஸ்டன்ட் கமிஷனர், டெப்டி கமிஷனர் எல்லாருமே அந்த நேரத்தில் ரோந்து பணியில் இருந்ததுனால எல்லா விதமான வழக்குகளும் குறைந்திருக்கின்றன. அதே போல் இந்த பிடியாணைகளை நிறைவேற்றுவதிலும் ஆயிரத்தி இரநூறு பிடியாணைகள் கடந்த வரு இந்த வருடத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நிறைவேற்றியிருக்கிறோம். அதே போல் இந்த குண்டாஸ் டிடென்ஷன் போன வருஷம் நைன்டி டூ இருந்தது, அதில் அஞ்சு வழக்குகள் வந்து என்எஸ்ஏ, அது போக எண்பத்தி ஏழு. இந்த வருடம் எயிட்டி நைன் பண்ணியிருக்கிறோம். இது வந்து அதிகமான குண்டாஸ் போடுறது வந்து எண்ணம் இல்லை, நோக்கம் அல்ல. அதாவது குற்றங்கள் நடக்காமல் இருப்பது, ஆக்டிவாக இருக்கக்கூடிய குற்றவாளிகளை, முக்கியமாக பொருள் தொடர்பான வழக்குகள், ப்ராப்பர்ட்டி அஃபென்சஸில் உள்ள குற்றவாளிகள் போன வருஷம் பதினாறு பேர் டீடைன் பண்ணது, இந்த வருடம் இருபத்தைந்து பேர் டீடைன் பண்ணியிருக்கு. அதனுடைய விளைவாக தான் நிறைய இது இதுவும் ஒரு காரணம் குற்றங்கள் குறைவதற்கு, தடுப்பு நடவடிக்கைகள் எடுத்ததனுடைய பலன். அதே போல் ஆக்சிடென்ட்ஸ், ரோடு ஆக்சிடென்ட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இரநூத்தி அறுபத்தி மூணு ஃபேட்டல் ஆக்சிடென்ட்ஸ் நடந்திருக்கு. அது இந்த வருடம் கொஞ்சம் குறைஞ்சி ரெண்டாயிரத்தி ஐம்பத்தஞ்சாக இருக்குது. அதிகப்படாமல் குறைஞ்சதே வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா மக்கள் தொகை அதிகமாகுது, வாகனங்களுடைய எண்ணிக்கை அதிகமாகுது. அதே போல் நான் ஃபேட்டல் பார்த்தோம்னா எயிட் டுவெண்ட்டி டூ போன வருடம் இருந்து இந்த வருடம் எழுநூற்றி ஐம்பத்தி மூன்று வழக்குகள். டோட்டல் பார்த்தோம்னா ஆயிரத்தி எண்பத்தஞ்சிலேருந்து ஆயிரத்தி எட்டு வழக்குகளாக குறைஞ்சிருக்குது. நம்பர் ஆஃப் பர்சன்ஸ் கில்டு, எத்தனை பேர் ரோட்டில் சாலை விபத்தில் இறந்துருக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா போன வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பேர் வந்து இந்த வருடம் ரெண்டாயிரத்தி அறுபத்தி ஒன்றா குறைஞ்சிருக்குது. அதே போல் காயம்பட்டவர்களும் பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதுலேருந்து எண்ணூற்றி அறுபத்தஞ்சாக குறைஞ்சிருக்குது. அதே போல் இந்த சாலைகளில் வாகனம் ஓட்டி, அதாவது சாலை விதிகளை மீறக்கூடிய நபர்களின் மீது பதியப்பட்ட வழக்குகள் கம்மியாக இருக்கிற கம்மியாக இருக்குது. ஏன்னா நிறைய அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறோம். இப்போ ஒவ்வொரு மாதமும் ஒரு முறை ஹெல்மெட்டுக்காக ஹெல்மெட் அணிவதனுடைய முக்கியத்துவத்தை வலியுறுத்தி நகரில் பத்து இடங்களில் நம்ம முகாம்கள் போட்டு மக்களுக்கு ஹெல்மெட் அணியாதவர்களுக்கு அறிவுரையும் வழங்கி வருகிறோம். ஸோ ஆனால் fine amount total fine amount வந்து அதிகமாக இருக்குது. போன வருடம் நைன் க்ரோர்ஸ் இதானது இந்த வருஷம் டென் க்ரோர்ஸ், ஒரு கோடி அதிகமான ஃபைன் அமௌண்ட்டு கலெக்ட் ஆகிருக்குது. அதே போல் கஞ்சா தொடர்பான வழக்குகள், போட்பா அதாவது குட்கா தொடர்பான வழக்குகள், இது எல்லாமே வந்து இந்த வருடம் அதிகப்படுத்தியிருக்கிறோம். இந்த தமிழக முதல்வருடைய உத்தரவின் பேரில் ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட்டு, அதே போல் கார்ப்பரேஷன், காவல்துறை, இது எல்லாமே இணைந்து இந்த புகையிலை மற்றும் ட்ரக்குக்கு எகெயின்ஸ்டான இந்த ரெய்டு தொடர்ந்து சேர்ந்து பண்ணுறதுல அறுபத்தி மூணு கடைகள் வந்து சீல் பண்ணியிருக்குது ஜாயிண்ட் ஆக்ஷனில். அதே போல் லாட்ரி தொடர்பான வழக்குகளும் அதிகமாக போட்டிருக்குது. சைபர் கிரைம் சைபர் கிரைமில் பார்த்தோம் அப்படின்னா இந்த வருடம் ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தெட்டு கம்ப்ளைண்ட்ஸ் வந்து வந்திருக்குது, six thousand two hundred and forty eight. அதில் நாலாயிரத்தி இரநூத்தி எழுபத்தாறு வந்து பணம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு பிரச்சனைகளை உள்ளடக்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வழக்குகள் வந்து பணம் சம்பந்தப்படாத மற்ற சைபர் கிரைம் வழக்குகள் பதிவாகியிருக்கின்றன. இதில் இரநூத்தி ஒரு எஃப்ஐஆர் இந்த வருஷம் போட்டிருக்கிறோம். நாற்பத்தி ரெண்டு அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ணியிருக்கு. இதில் இன்னொரு முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னா இருபத்தெட்டு கோடி இருபத்தெட்டு கோடி வந்து இழந்த பணத்தை வந்து ஃப்ரோசன் ஃப்ரீஸ் பண்ணியிருக்குது. அதாவது அந்த குற்றவாளிகள் கையில் போகாமல் நம்ம தடுத்து நிறுத்தியிருக்கிறோம். அதில் ரெண்டு கோடி வந்து அந்த பாதிக்கப்பட்டவங்க இழந்தவர்களுக்கு கையில் திருப்பி கொடுத்தாச்சு. மீதி இருபத்தாறு கோடி பைப் லைனில் இருக்குது. அந்தந்த பேங்க்கிட்ட டைஅப் பண்ணிகிட்ருக்குறோம். கூடிய சீக்கிரம் அதை வாங்கி கொடுப்போம். அதே போல் பப்ளிக் கிரீவன்சஸ் தொடர்பாக முதல்வரின் முகவரி இந்த பெட்டிஷன்ஸ் எல்லாம் டைமுக்குள்ளே நம்ம டிஸ்போஸ் பண்ணி மோர் தேன் சிக்ஸ் மந்த்ஸ் அப்படிங்கிற இதே எதுவுமே இல்லை கோவை மாநகரை பொறுத்த வரைக்கும். அதே போல் ரிசப்ஷன் சிஸ்டம் உங்களுக்கு தெரியும். இப்போ எல்லா காவல் நிலையங்களையும் ரிசப்ஷன் சிஸ்டம் ஒர்க் ஆகிட்டுருக்கு. அதில் வரக்கூடிய பெட்டிஷனோட வரக்கூடிய எல்லாருக்கும் வந்து ரசீது, மனு ரசீது வந்து சிசிடிஎன்எஸ் மூலமாக ஆன்லைன்லேயே எடுத்து கொடுக்குறாங்க. அது தவிர நிறையா நியூ இனிஷியேட்டிவ்ஸ் உங்களுக்கு தெரியும். Round abouts, U turns, remote signals, pelican crossing, அதே போல் ஸ்பீட் ரேடார் கன். அதில் ஸ்பீட் ரேடார் கன்னில் அந்த வருஷத்தில் நானூற்றி எழுபத்தி நாலு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அதே போல் bus bay, extend outbound dialer system அப்படின்னு சொல்லி ஒரு இது, இந்த டிராஃபிக் ஃபைன்ஸ் கலெக்ஷன் பண்ணுறதுக்கு ஒரு பைலட் ப்ராஜெக்ட் நடத்திட்டு இருக்கிறோம். அதாவது இப்போ இது வந்து ஆட்டோமேட்டட் காலிங் சிஸ்டம். யார் யார் இப்போ வயலேஷன் பண்ணி முன்னாடி வந்து பணம் டிராஃபிக் வயலேஷனுக்கெல்லாம் அங்கே ஸ்பாட்லேயே கலெக்ட் பண்ணுவாங்க. அது இல்லாமல் இப்போது இ சலான் மூலமாக பண்ணுறதுனால அவங்க அந்த வயலேட்டர்ஸ் வந்து எப்போ வேணாலும் பே பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்குது. அதில் நிறைய பேர் பே பண்ணாமல் இருந்ததை இப்போ இந்த ஆட்டோமேட்டிக் காலர் சிஸ்டம் மூலமாக கால் பண்ணி அதில் இந்த அக்டோபர் டுவெண்ட்டி த்ரீலேருந்து பதிமூணு லட்ச ரூபா கலெக்ட் ஆகிருக்குது வரைக்கும். அதே போல் A I based cameras for crime prevention, காவலர்களுடைய திறமைகளை மேம்படுத்துவதற்காக பல்வேறு பயிற்சிகள், room intervention training for local and armed force. பதின மொத்தம் நமக்கு பதினாலு boys club, boys and girls club வந்து ஏற்கனவே இருந்தது. இந்த வருடம் மட்டும் ஒம்பது கிளப் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். அதே போல் விமன் சேஃப்டிக்கு வந்து Q R code for women safety and drug awareness, அது அது நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. காவல் வனம், Miyawaki forest for the improvement of environment, children park, octopus software. அதே போல் சிசிடிவி வந்து இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரெண்டாயிரத்தி முந்நூறு கேமராக்கள் புதுசாக போட்டிருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி முந்நூறுமே வந்து ரோடை பார்த்து போட்டிருக்கக்கூடிய கேமரா, அதுதான் முக்கியமான இது. இது தனிப்பட்ட முறையில் கடைகளுக்கோ இல்லை வீடுகளுக்கோ போடுறது இல்லாமல் ரெண்டாயிரத்தி முந்நூறு கேமரா ரோடுகளை பார்த்து போட்டிருக்கு. இது கிரைம் ப்ரிவென்ஷனுக்கு, குற்றங்களை தடுப்பதற்கும் சட்டம் ஒழுங்கு பராமரிப்பதற்கும் மிகவும் உறுதுணையாக இருக்கும். அதே போல் போலீஸ் அக்கா இதில் வந்து இந்த வருடம் வந்து முந்நூற்றி பதினாறு கால்ஸ் ரிசீவ் பண்ணி அதுக்கு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. போலீஸ் ப்ரோ அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கா கல்லூரிக்கும் எஸ்ஐஸ் லெவலில் போட்டு அதுவும் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்குது. ஆப்ரேஷன் ரீபூட், ட்ராப் அவுட் சில்ட்ரனை, குற்றங்களை குற்றவாளிகள் உருவாவதை தடுப்பதற்காக அந்த அதில் நம்ம முந்நூற்றி இருபத்தாறு சில்ட்ரன் வந்து ரீஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. அதே போல் கவசம் ஃபவுண்டேஷன் மூலமாக பாதிக்கப்பட்ட விக்டிம்ஸோட ஃபேமிலிஸ்க்கு financial and job creation, psychological counselling இது மாதிரியான இதுவும் நிறைய பண்ணியிருக்கோம். ஓவராலாக இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் குற்றங்கள் குறைக்கப்பட்டிருக்கின்றன, சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்பட்டிருக்கிறது. வரக்கூடிய வருடத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எகெயின் முக்கியமான சேலஞ்சஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சில ஏரியாக்கள் பார்த்தோம்னா ட்ரக் ட்ரக் வந்து ஒரு முக்கியமான சேலஞ்சாக பார்த்துருவோம். குறிப்பாக கல்லூரிகளில் இருக்கக்கூடிய கல்லூரிகளில் விழிப்புணர்வு உருவாக்கி சுத்தமே ட்ரக் இல்லாத ஒரு சூழலை உருவாக்குறதுக்கும், விபத்துக்களை இன்னும் குறைப்பதற்கும், அதே போல் குற்றங்களை இன்னும் குறைப்பதற்கும் சிசிடிவி கேமராக்கள் அதிகமாக அதிகப்படுத்தி குறைப்பதற்கும் மாநகர காவல்துறை வரக்கூடிய வருடத்தில் ப்ரையாரிட்டி இதெல்லாம் அந்த ஏரியா ப்ரையாரிட்டி வச்சு செயல்படுறதா பிளான் பண்ணியிருக்கிறோம். இதுக்கு ப்ரெஸ் ரிலீஸ் தனியாக கொடுக்குறோம். Thank you, bye.